என் அன்புக்குரியவர்களே, நம்முடைய இரட்சகரும் மீட்பருமாம் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்களை அன்போடு கூட வாழ்த்துகிறேன். இந்த உலகம் பாரம் நிறைந்த ஒரு உலகம், கவலைகள் நிறைந்த ஒரு உலகம். ஒவ்வொரு நாளும் நீங்கள் கவலைப்படுவதற்கு ஏராளமான காரியங்கள் இருக்கிறது. ஆனால் ஆண்டவர் உங்கள் வாழ்க்கையை குறித்து பெரிய சித்தம் வைத்திருக்கிறார். அந்த சித்தத்தில் ஒன்று, நீங்கள் எப்பொழுதும் சந்தோஷமாய் இருக்க வேண்டும் என்று. ஒரு வேத பகுதியை உங்களுக்காய் வாசிக்க விரும்புகிறேன். ஒன்று தெசலோனிக்கேயர் ஐந்தாம் அதிகாரம் பதினாறிலிருந்து பதினெட்டு வரைக்கும்.
எப்பொழுதும் சந்தோஷமாயிருங்கள், இடைவிடாமல் ஜெபம் பண்ணுங்கள், எல்லாவற்றிலேயும் ஸ்தோத்திரம் செய்யுங்கள். அப்படி செய்வதே கிறிஸ்து இயேசுவுக்குள் உங்களை குறித்து தேவனுடைய சித்தமாயிருக்கிறது.
இந்த வசனம் என்ன சொல்லுகிறது? எளிய ஒரு காரியம், எப்பொழுதும் சந்தோஷமாயிருங்கள். எப்பொழுதும் சந்தோஷமா இருக்க முடியுமா? ஒரு நாள் சந்தோஷமாயிருந்தால் அடுத்த நாள் துக்கம் வந்து விடுகிறது. ஒரு நாள் கவலை இல்லாமல் இருந்தால் மறுநாள் மிகப்பெரிய பாரம் இருதயத்தை சூழ்ந்து விடுகிறது. ஆனால் ஆண்டவருடைய வேதம் சொல்லுகிறது, எப்பொழுதும் சந்தோஷமாயிருங்கள். ஏன் சந்தோஷமாயிருக்க வேண்டும்? எப்படி சந்தோஷமா இருக்க வேண்டும்? நம்முடைய கவலைகளை எல்லாம் ஒரு ஆண்டவர் விசாரிக்கிறவராயிருக்கிறார். இந்த எளிய விசுவாசம் எல்லா பிரச்சனைகள் மத்தியிலும் உங்களை துதிப்பாட வைக்கும். கூடவே வசனம் சொல்லுகிறது, எப்பொழுதும் ஜெபம் பண்ணுங்கள், இடைவிடாமல் ஜெபம் பண்ணுங்கள். அதன் பொருள் என்ன? ஒரு நாளின் இருபத்தி நாலு மணி நேரமும் நாம் ஜெபித்து கொண்டிருக்க முடியுமா? நாம் மனிதர்கள் அல்லவா? குடும்பம் இருக்கிறது, பிள்ளைகள் இருக்கிறார்கள், வீடு இருக்கிறது, வேலை இருக்கிறது, ஊழியம் இருக்கிறது. அப்படி அல்ல. உனக்கு ஞாபகம் வரும்பொழுதெல்லாம் உன் தேவனோடு கூட ஒரு இணைப்பை சேர்த்துக்கொள். உனக்கு ஞாபகம் வரும்பொழுதெல்லாம் உன் தேவனோடு கூட பேசு. அது ஒரு ஆத்மார்த்தமான உறவு. அது ஒரு கட்டாயமான ஜெபம் அல்ல. ஆத்மார்த்தமாய் ஆண்டவரிடத்தில் பேசி, ஆண்டவரே இதை பார்த்து கொள்ளும், தேவனே இதை பார்த்து கொள்ளும். இதுதான் இடைவிடாமல் பண்ணுகிற ஜெபம். ஆண்டவரால் வல்லமையாய் பயன்படுத்தப்பட்ட போதகர் சாம் சுந்தரம் அவர்கள் ஒரு முறை இப்படி சொன்னார்கள், எனக்கு பலவீனங்கள் வருகிற நேரமெல்லாம், ஒரு நாளெல்லாம் ஆண்டவரே என் மேல் கிருபையாயிரும், ஆண்டவரே என் மேல் கிருபையாயிரும் என்ற ஒரு வார்த்தையை நான் சொல்லிக்கொண்டே இருப்பேன். ஞாபகம் வரும்பொழுதெல்லாம் அந்த வார்த்தையை சொல்லுவேன். அதுதான் என் ஜெபம் என்று சொன்னார்கள். எவ்வளோ ஒரு அற்புதமான ஒரு பாடம் பாருங்கள். நீங்கள் கூட உங்கள் பலவீன நேரங்களில், கஷ்டமான நேரங்களில், ஒவ்வொரு முறை அந்த கஷ்டங்கள் ஞாபகம் வரும் பொழுது உடனே ஆண்டவரை பார்த்து, ஆண்டவரே கிருபையாயிரும் என்று சொல்லுங்கள். உங்களுடைய எல்லா கவலைகளையும் ஆண்டவர் மாற்றி விடுவார். மூன்றாவதாக வேதம் சொல்லுகிறது, எல்லாவற்றிலேயும் ஸ்தோத்திரம் செய்யுங்கள். சில வேளைகளில் என்ன ஜெபிக்க தெரியாது, என்ன விண்ணப்பிக்க தெரியாது. அப்படிப்பட்ட சூழ்நிலைகளில் நீங்கள் ஆண்டவரே உமக்கு ஸ்தோத்திரம், ஆண்டவரே உமக்கு ஸ்தோத்திரம் என்று மாத்திரம் ஸ்தோத்திரிக்க துவங்குங்கள். கவலையோடு இருக்கிறீர்களா? பாரத்தோடு இருக்கிறீர்களா? ஏதோ ஒரு கலக்கத்தோடு இருக்கிறீர்களா? இப்படி செய்வதே தேவ சித்தம் என்று மூன்று காரியங்களை தேவன் சொல்லியிருக்கிறார். கவலைகளை புறம்பே வைத்துவிட்டு கர்த்தருக்குள் மகிழ்ச்சியாயிருங்கள். இடைவிடாமல் ஜெபம் பண்ணுங்கள். எப்பொழுதும் ஸ்தோத்திரம் செய்யுங்கள். இதை செய்தால் போதும், மீதியானவற்றை கர்த்தர் பார்த்துக் கொள்வார். உங்களுக்காய் ஜெபிக்க விரும்புகிறேன். பரலோகத்தின் தேவனே, நல்ல ஆண்டவரே, பாடுகளும் பிரச்சனைகளும் போராட்டங்களும் நிறைந்த இந்த உலகத்திலே உம்முடைய பிள்ளைகள் எப்பொழுதும் சந்தோஷமாய் இருக்கவும், இடைவிடாமல் ஜெபம் பண்ணவும், எல்லாவற்றிலையும் ஸ்தோத்திரம் செய்யவும் இந்த காலை வேளையில கற்றுக் கொடுத்திருக்கிறீர். அதற்காய் உமக்கு நன்றி. இந்த காரியங்களை அப்பியாசிக்க அவர்களுக்கு பலன் தாங்கப்பா. தங்கள் பாரங்களை கர்த்தர் மேல் வைத்து விட்டு தன்னை தேவன் விசாரிக்கிறார் என்ற ஒரு நம்பிக்கையோடு இந்த நாளை துவங்க உங்க பிள்ளைகளுக்கு உதவி செய்யுங்க. யாரெல்லாம் இன்றைக்கு கண்ணீரோடு கவலையோடு இந்த நாளை துவங்கினார்களோ அவர்கள் எப்பொழுதும் சந்தோஷமா இருக்கும்படி அனுக்கிரகம் செய்யுங்க. எல்லாவற்றிலையும் ஸ்தோத்திரம் செய்ய உதவி செய்யுங்க. இடைவிடாமல் ஜெபம் பண்ண கர்த்தர் அனுக்கிரகம் செய்ய வேண்டும் என்று சொல்லி ஜெபிக்கிறேன். உம்முடைய கிருபையின் கரங்களில் ஒப்பு கொடுக்கிறேன் அப்பா, ஆசீர்வதிங்க. ராஜா இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென், ஆமென். பிரியமானவர்களே, கவலைகள் நிறைந்த இந்த உலகத்தில் கர்த்தருக்குள் சந்தோஷமாயிருங்கள். இடைவிடாமல் ஜெபம் பண்ணுங்கள். இந்த நாளெல்லாம் தேவனுக்கு ஸ்தோத்திரங்களை செலுத்துங்கள். கர்த்தர் உங்களை ஆச்சரியமாய் அதிசயமாய் நடத்துவார். இந்த நாள் ஒரு வெற்றியின் நாள். God bless you.